அம்மா சாப்பாடு எப்படி இருந்தம்மா?
சாப்பாடு வேற லெவல் அம்மா. உண்மையில நாங்கள் போய்க்கு ஒருக்கா சாப்பிட்டு நாங்கள் உங்களை அனுப்புறதுக்கு போய்க்கு, ஆனால் அதே டேஸ்ட்டுக்கு அதே மாதிரியே இருக்குது.
ம் ம்
நல்ல சாப்பாடு வடிவ சந்தோஷமா அளவுக்கு அதிகமாகவே நல்லா சாப்பிட்டுட்டேன்.
ம் நல்லா எங்க அப்பா எங்க? அப்ப சாப்பிட்டோம். இப்போ
சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம். சாப்பிடுங்க. ஆமா, இங்க பாரு, இங்க வா. ஓய்,
இங்கே இங்கே வரலாம். இங்கே குட்டி வெள்ளையம்மா.
அங்க குட்டி
அணில் அணில் யார் பிடிச்சது?
அவ்வளவுதான்.
வெள்ளையம்மா.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நான் இந்த காணொலியில் உங்கள்ட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு சொன்னால், நீங்கள் இதுக்கு முதல் காணொலிகள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் லண்டனில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்தேன். நாங்கள் என்னென்னலாம் பார்த்துக்கணும், நான் யாழ்ப்பாணம் போகிறேன்றது தான் இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்குமே இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டாக இங்கே ஹட்டல்ல இருந்து நுவரெலியெல்லாம் போய் இடம் பார்த்துட்டு இப்போ யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் ரம்புட்டான்லாம் இருந்துச்சு. அதுதான் போய் பார்த்துட்டு நாங்கள் வாங்குகிறோம். வேண்டி போய்க்கு சாப்பிட்டு யாழ்ப்பாணமும் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி.
எங்க போயிட்டு ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வெளிக்கிடைக்கும் முதல்ல எத்தனை மணிக்கு போவோம்னு காட்டிச்சு, 6:30 அப்படின்னு சொல்லி காட்டிச்சு. நாங்க நின்று நின்று ஒரு இடம் பார்த்துட்டு போவோம். இப்ப பார்த்தா என்ன டைம் காட்டுதமோ, என்ன 7 ஹவர்ஸ் இருக்கு நாங்க போறதுக்கு.
10:30.
10:30க்கு தான் போவோம்னு சொல்லி காட்டுது. அப்ப இன்னும் நினைச்சது ஏலியா நாங்க போயிட்டு, ஆனா ஏலியா போகாட்டியும் பிரச்சனை இல்லை, நிறைய இடங்களை பார்த்துட்டோம். அப்ப அதால பிறகு ஒவ்வொரு பிளான் பண்ணுவோம், பிறகு போவோம், பிறகு செட் பண்ணோம்னா அப்புறம் என்ன ஆகுதுன்னு தடங்கள் ஆயிரும். ஆனா ஓகே, இந்த முறை அந்தந்த இடங்களை போய் பார்த்தது ஓகே. சாப்பிட்றீங்களாம்மா?
நான் ஜோக்கெட் சாப்பிட்றேன் அம்மா.
நான் குயிக்கா இப்ப யாழ்ப்பாணம் போற வழியில, இது எங்கம்மா? அக்குரணையா என்ன?
ம்
ஏன் நிக்கிறோம். குயிக்கா ஒரு வாஷ்ரூமுக்கு போயிட்டு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு என்ன சாப்பிட்றோம் பலடா வேண்டி குடிச்சிட்டு இப்போ வட்டலாப்பம்.
அந்த பலூடா வந்து குடிச்சிட்டு ஜோக்கெட் சாப்பிட்றேன்.
நான் வீடியோ எடுக்கணும் நினைச்சேன், நான் வந்து பசியில அவ்வளவு சாப்பிட்டாச்சு. நீங்க இதுல ஃபலூடா மில்க் ஷேக் குடிச்சா நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. வந்துட்டு வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன், நான் வந்து பசியில எல்லாம் சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கு வட்டலாப்பம்? நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு. ம்
அம்மா ஓகே அவனு?
பில்லை போட்டு வந்துடுவா.
இங்க தென்னை இது இல்லை பார்க்கல. ஆனா தேங்காய் இல்ல அம்மா, இது எனக்கு தேங்காய் இல்லை, சும்மா அந்த மரம் இதுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஒன்றுமே காய் சின்ன சின்ன குடும்பங்கள் தான் இருக்குது. ஆனா அது காயா பெரிய காயாவின மாதிரி.
டவுன் என்ன டவுன்னு சொல்லி தெரியல. கிங் ஸ்ட்ரீட் மாத்தல. நாங்கள் லாஸ்ட் டைம் வரைக்கும் மாத்தல அந்த தேர் பார்த்தோம் நைட் டைம் வரைக்கும். இன்னைக்கு பரவாயில்ல. இது அந்தந்த வரைக்கும் 8:30 9 மணி இருந்துச்சு நாங்கள் போய்க்கு. இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு எத்தனை மணி? 4:50. இப்போ இதுதான் மாத்தல தேர் போச்சு நைட் பார்த்தோம். என்னோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்கள் லாஸ்ட் இயர் வரையில, லாஸ்ட் இயர் சொன்னது இந்த வருஷம் வரதில்லை அப்படின்ட்டு. இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் சொல்றது வார வருஷம் இல்லைன்னு வார வருஷம் வாரது தான். அது கடவுள் சித்தம், அம்மோட சித்தம், பெரிய அம்மோட சித்தம். நாங்கள் இங்க வந்து நைட்டுக்கு இங்க தான் போயிட்டு சாப்பிட்டோம் லாஸ்ட் இயர் வரும்போது. ஆனா பசி இல்லாதபடியா போயிட்டு சாப்பிடல. என்ன பேர் இதுக்கு? இம்புலந்தண்டை. வாய்க்கு பேர்கள் நுழைய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா இடமும் இருக்காது நம்ம இந்த பூ சில இடங்கள்ல மட்டும்தான். குயிக் டீ ஒன்று குடிச்சிட்டு அப்பம் சாப்பிட்டு கிளம்பி கொள்ளுவோம். அப்போ சாப்பிட போகிறோம். நம்ம அப்பா சாப்பிட ரெடியான. ஆமாம், நாங்கள் எங்கே அங்கேருந்து வந்து சாப்பிடணும்னு வலிக்கிட்டது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்பா சாப்பிட்றோம்.
நிறைவேறி இருக்குது.
எங்கம்மா எந்த இடம் இது?
இது தம்புள்ள தான்.
தமிழில் தாண்டி
கேட்பேன்.
வந்துட்டு ஃபஸ்ட்டாக நாங்கள் அப்பா சாப்பிடுறோம். வேறு லெவலில் இருக்குது. நான் நேற்று நாங்கள் அப்போ வந்துட்டு சாப்பிடணும்னு நினச்சது. நாங்கள் போன வருஷம் வந்து சாப்பிட்ட கடையில் ஆனால் அதை தாண்டி வந்துட்டோம். அப்போ அதால் இப்போ ஊருக்கு போய்க்கு முன்னும் எந்த இடம்னு சொல்லி தெரியலை. தமிழில் தான் நீங்களும் வந்து சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் அப்போ சாப்பிட்டோம். இப்போ இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிடுங்க. ம் பார்த்தல பாருங்க. ம் ஆமாம், நம்ம சாப்பாடு சாப்பாடு தானே நம்ம சாப்பாடு.
ம். ம்.
நான் இப்போ முட்டப்பம் சாப்பிட்டு இன்னும் சொல்லியிருக்கோம். நல்லா இருக்குது முட்டையப்பம். வேறு லெவலில் இருக்குது. எனக்கு லொக்கேஷன் தெரியாது எங்கன்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கேட்டுட்டு போட்டுறேன். நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு. என்ன வெரி பிளேன் வச்சுட்டு அதில் அந்த சிக்கன் கிரேவியும் இருக்குது, வேறு லெவல். அப்புறம் இதுதான் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. ம் ம் வெளியே போனால் அப்படியே இப்போ சொல்லுவோம் நைட் சாப்பாடு தேவையில்லை. சாப்பிட்டோம்னா நேராக யாழ்ப்பாணம் போயிட்டு முருகண்டிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போவோம். நாங்கள் அப்போ அதோட பிளெயின் டீ.
யா,
நேரங்கள்
எனக்கு அடுத்தது சாப்பிட போறோம்.
ம்
இடம் எடுத்துட்டோம் அதுவும்.
அடுத்த
ம்
சாப்பிடுங்க.
அம்மா சாப்பாடு எப்படி இருந்தம்மா?
சாப்பாடு வேற லெவல் அம்மா. உண்மையில நாங்கள் போய்க்கு ஒருக்கா சாப்பிட்டு நாங்கள் உங்களை அனுப்புறதுக்கு போய்க்கு ஆனால் அதே டேஸ்ட்டுக்கு அதே மாதிரியே இருக்குது.
ம் ம்
நல்ல சாப்பாடு வடிவ சந்தோஷமா அளவுக்கு அதிகமாகவே நல்லா சாப்பிட்டுட்டேன் விரும்பி வேண்டி.
ம் நல்லா எங்க அப்பா இங்க. ம் அப்ப இரவு சாப்பாடு கட்.
இல்லை இல்லை, இரவு சாப்பாடு இப்போ போய் திருப்ப நாங்கள் ட்ராவல் பண்ணால் அது திருப்பி பசிக்கும்.
திருப்பி பசிக்குமன்றீங்களா?
அது பிறகு பிறகு வேண்ட ஒரு பிரேக்கோ இல்லாட்டி வீட்டை போயோ பிறகு மருத்துவம் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு பழங்கள் சாப்பிட்டுட்டு படுக்க.
ம் சாப்பிடு காசு. ம் நீங்க யாராவது வந்தீங்கன்னு சொன்னா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாவே சொல்றேன், அப்பம் வேற லெவல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. நைட்ல தானம்மா நல்லா எல்லாம் ஜே ஜேன்னு இருக்கேனம்மா. நாங்கள் மதவாச்சிக்கு வந்திருக்கிறோம். இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? இன்னும் 3 மணித்தியாலம் இருக்கு நாங்கள் போறதுக்கு.
அது 6 மணிக்கு தொடங்கினா பயணம்.
காலம் பின்ன வெளில காலம் 6 மணிக்கு இல்லை எலும்பி வெளிக்கிட்டது. நாங்கள் 4 மணிக்கு எலும்பி குளிச்சு வெளிக்கிட்டது. வீட்டை விட்டு வெளிக்கிடேக்க எத்தனை மணி? 6 மணி 6:30 இருக்கும். அப்ப வெளிக்கிட்டது. இன்னும் போய்க்கொண்டே இருக்கிறோம். இன்னும் எவ்வளவு டைம் இருக்கு? 2 hours 45 minutes இருக்கு. நாங்கள் இன்னும் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு. இனி போயிட்டு இன்னொரு ஸ்டாப் எங்கம்மா முருகண்டியில். முருகண்டியில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு 5 to 10 minutes relax ஆகிட்டு திருப்பி அப்படியே நேராக பிடிச்சா வீட்டை 12 மணி சில மேலே நம்ம போக. ஆமாம், கோயிலுக்கு வந்துட்டோம் முருகண்டிக்கு. இப்போ நாங்கள் வந்து கால் கழுவிட்டு கோயிலுக்கு போகிறோம். அம்மா கல் குத்து கவனம். ஆமாம், முருகண்டி கச்சான சாப்பிட்டு கொண்டு நாங்கள் எங்கே வந்துட்டோம்? கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். இனி எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் 1 மணி அளவும் 13 நிமிஷமும் காட்டுது. இப்போ எத்தனை மணி? 10:30. எத்தனை மணி? 11:30. நாங்கள் இப்போ எங்கே இது எந்த இடம் அம்மா?
சாவகச்சேரி.
சாவகச்சேரி. என்ன சாவகச்சேரியில்?
நேர போனா சாவகச்சேரி, அதால போனோம்டா நாங்கள் தனங்கிளப்புகளால் போய் அதில் நாவக்குழியில் இருக்கிறோம்.
சரி சரி.
சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டு தான்.
அட்ரிபெக் ஸ்கூல் இருக்குன்னா இதுல தானே.
எல்லாமே அமைதியாக இருக்குது. நேரம் 12 மணி ஆகுதானே.
நாங்கள் தான் சாம பேகலை மாதிரி போய்க்கொண்டு நாங்கள் இருந்துட்டு இதால் போயிட்டு செம்மணி இதால் போயிட்டு கூடி வீட்டை போயிடலாம் குயிக்காக.
செம்மணி வளைவு.
ஆனால் நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்க்க டைம் என்னது 11:45 ஆயிடுச்சு.
நேரம் 12 மணி ஆயிருக்கு.
அங்கால சுடலை எல்லாமே இருக்குது, பயங்கரமான சுடலை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ நாங்கள் அந்த பக்கத்தால் திரும்பி போக போகிறது. நாங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு அப்படியே சுற்றி வீட்டை போகிறோம். அம்மா வேணாம் அம்மா இந்த பக்கம். நான் முதலெல்லாம் வந்து போனால் இதால தான் போய் தருவோம். ஆனால் இப்போ நைட் ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு. பயம்தானே. அப்போ அதால் நாங்கள் இப்படி நேராக யாழ்ப்பாணம் போயிட்டு 20 நிமிஷத்தில் நாங்கள் யாழ்ப்பாணம் போயிடுவோம். வீட்டை போக போகிறோம். எங்களை செல்ல பிராணிகளெல்லாம் குலைக்கணும். நாங்கள் குட்டி அக்காவை தெரியுமே, அக்காவை தெரியுமே. இங்க பாருங்க நாய்க்குட்டி ஆக்கல குட்டி. அம்மா அம்மா அங்க அதான் அந்த கேட்ட போட்டி தானே.
குட்டி.
ஆமா இங்க பாருங்க, இங்க வா. ஓய்
இங்கே இங்கே வரலாம். இங்கே குட்டி வெள்ளையம்மா.
அங்க குட்டி
அணில் யார் பிடிச்சது?
அவ்வளவுதான்.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா. அணில் இங்கே வா, இங்கே வா.
இங்க வரட்டா, இங்க வெள்ளையம்மா வரட்டா.
அணில் யார் பிடிச்சது?
வெள்ளையம்மா வந்து அண்ணி வீட்டை போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அண்ணி டீ போட்டு தந்தாங்க. அம்மா இப்போ நேரம் எத்தனை மணி? சரியா 12:30. அம்மா பப்பா மரம் எல்லாம் இருக்கு. இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்படி வெறும் காலோட இந்த மண்ணில் மிதிச்சு அம்மா குட்டி குட்டி குட்டிக்கு அக்காவை ஞாபகம் இருக்கோ? குட்டிக்கு வெள்ளையம்மாக்கு. அம்மா எங்கன பூந்து வாரீங்கன்னு?
நான் இதுக்கு பிள்ளை காருக்கு இதுகள் என்ன தடிகள் கீறி போடும் ரெண்டு எடுத்து விட்டுட்டு பிள்ளை இந்த வாகனம் இங்கே வந்த பிறகு வரணும்.
ஆ சரி சரி. ஆ சரி சரி. இல்லைண்ணா
இதுக்கும் கூட கொய்யாப்பழத்தை ஒரு லைட்டை பிடிச்சி பாருங்க, எந்த அளவு பெரிய கொய்யாப்பழம் இருக்குதுன்னு.
ஆ எல்லாம் எடுத்துட்டீங்க. இந்த லைட்டிங்கால இல்லையோண்ணே?
ஏன்னா லைட் இருக்கு இஞ்சால இல்லையம்மா, இதுகள் எல்லாம் கல விழுந்து போச்சுது, எடுத்து வச்சு கிடக்குது.
ஆ சரி சரி. நீங்கள் பார்க்கல. ம் ம் ஆமாம் அந்த மாதிரி தான் கிடக்குது வீடெல்லாம். சும்மா அம்மா இங்கே கட்டி தூக்கி ஹோம் டூர் எல்லாம் நாளைக்கு காட்டுவோம். இப்போதைக்கு வந்ததோட சரி, மிச்சமெல்லாம் நாளைக்கு. ஆமாம் வேண்டி கொண்டு வந்த பூக்கண்டுகள் ரோஸ் எல்லாமே வேண்டிட்டு வந்தோம்.
சத்தம் போடக்கூடாது.
இப்போ எல்லாமே லக்கேஜ் எல்லாமே இறக்கி வந்துட்டு அம்மா மேங்கோ வெட்டி தந்தாங்க. 2 மணி இப்போ மேங்கோ சாப்பிட போகிறோம். அம்மா சாப்பிடுங்க. எப்படி இருக்கம்மா மேங்கோ?
நைஸாக இருக்கு.
2 மணிக்கு மேங்கோ சாப்பிட்றோம். எப்படி இல்லைன்னாலும் நாங்கள் போயிட்டு மிஷின் தான் துவைக்கணும். இப்படியே கசக்கி புழிஞ்சு அந்த உடுப்பு துவைக்கிற கல்லில் போட்டு இதை அடித்து துவைக்கிற மாதிரி வராது தானே. இது ஒரு வித்தியாசமான லைஃப் ஸ்டைல். கிணத்தடி இருக்குது, கிணத்தடியில் வந்து அப்படியே உடுப்பை துவைச்சு.
குட் மார்னிங் அம்மா. நான் காலை வேண்டே புட்டு அவிச்சு மாம்பழம் வெட்டி கத்தரிக்காய் எல்லாம் இருக்க தோட்டத்தில் பிடுங்கி இன்றைக்கு காலமே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன்.
காலமே என்ன சாப்பிட்றோம் அம்மா? வெள்ளமா புட்டும் மாம்பழமும். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வெள்ளமா சாப்பிட தொடங்கிட்டது ஆல்ரெடி. வெள்ளமா புட்டும் மாம்பழமும்.